ஸோ நீ என்ன சொல்ல வரீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினை முதல்வராக்குவோம் அப்படின்னு ops முழங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், ஸ்டாலின் முதல்வராக தொடர்ந்திட மக்கள் ஆதரிக்குங்கிற முழக்கம் ops வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கு.
திரு ops வந்து திமுக பக்கம் போறதுனால, திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதுனால திமுகவுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது?
மு க ஸ்டாலினுக்கு தெரியும் என்ன லாபம்னு. இப்போ அடுத்த கட்ட அரசியல் தான். அடுத்த கட்ட அரசியலில் என்டிஏக்குள்ள எடப்பாடி வந்ததுனால திமுகவுக்குள்ளே போகிறது தான் தனக்கு the best option அவர் நினைக்கிறார்.
இப்போ ஸ்டாப்ஸ்ன்னு நினைக்கிறாரா, நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். திரு ops வந்து அந்த ஒரு அமைச்சர்கள் பட்டியல் இடம்பெறக்கூடியவர் அல்ல.
இல்லை இல்லை அதோட பெரிய பட்டியல ஸ்டாலின் கொடுப்பார்.
ஆ முன்னாள் சார் முன்னாள் சார் முன்னாள் முதலமைச்சர், அதிமுக முதலாம் முதலமைச்சர் அவர் ஜெயலலிதாவோட அதற்கு அடுத்து அந்த இடத்துல வைத்து பார்க்கக்கூடியவர் அந்த முகாமுக்கு போறாருன்னா அதை எப்படி அதிமுக அந்த ஏற்று பாருங்க.
ஸ்டாலின் அதோ அதோட பெரிய இடம் இல்லை, அதோட அதோட பெரிய இடத்த அது சொல்லுங்க சொல்லுங்க அதோட பெரிய இடத்த ஸ்டாலின் கொடுப்பாருங்கிறதுக்கு தான் udhayanidhi stalin வந்து அந்த வரவேற்பை.
udhayanidhi stalin ஐ விட பெரிய இடமா? தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள், அவர் அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவிய முருகன்.
என்ன ops திடீர் முடிவா இல்லை ஏற்கனவே திட்டமிட்டு எடுக்கப்பட்ட முடிவா?
திடீர் முடிவு தான்.
திடீர் முடிவு.
பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் மாறிட்டு கலைஞர் புரட்சி தலைவி, கலைஞர் புரட்சி தலைவர் அரசியல்லாம் போயிட்டு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்.
ம்
ஸ்டாலின் ஒரு இடத்துல இருக்கிறார், ஸ்டாலினுக்கு போட்டியாளராக எடப்பாடி இருக்கிறார். எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆட்டு ops இருக்கார். எதிரிக்கு எதிரி நண்பன்
அந்த கான்செப்ட் தான்.
கான்செப்டாக தான்.
ம்
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைங்கிற மாதிரி நம்ம தமிழ் கான்செப்ட் இது. மேலே அறிஞர் சொல்லி நம்ம அண்ணா அண்ணா சொன்னதை இன்னைக்கு ops சொல்கிறாரு.
இல்லை அவரே சொல்கிறாரு. ம் ம்
இங்கே நம்ம தமிழர்கள் கான்செப்டு எதிரிக்கு எதிரி நண்பன், எதிரி எடப்பாடி, எடப்பாடிக்கு எதிரி ஸ்டாலின், ஸ்டாலின் நண்பன் தான் கான்செப்ட்.
ம் ம் சரி சரி, அப்போ என்ன சொல்ல வரீங்க? திமுகவில் தன்னை சேர்த்துக்கிறாரா, இல்லை புதிய கட்சியை தொடங்குறாரா, இல்லை ஆதரவு?
அது என்ன மாடாலிட்டிஸ் என்னங்கிறது அவங்க கட்சிக்காரங்க முடிவெடுத்து அவரும் அவர் அதை வாதம் நடத்தி அவர் பண்ருட்டியார் போன்றவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை பண்ணி இறுதியில் முடிவு முடிவெடுப்பார்.
ம் சரி.
எப்படியோ ஸ்டாலின் முதல்வருங்கிற ஒரு அணி அணியில் ops முகம் வந்து ஒரு பெரிய முகமாக திராவிட இயக்கம், அவர் தந்தை முத்தமிழறிஞர் கலைஞர் பராசக்தி மனோகரா வசனத்தை பேசியதிலிருந்து பல விஷயங்கள் இங்கே நிற்கும்.
ம் ம். ஸோ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினை முதல்வராக்குவோம் அப்படின்னு ஓபிஎஸ் முழங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், ஸ்டாலின் முதல்வராக தொடர்ந்திட மக்கள் ஆதரிக்குங்கிற முழக்கம் ஓபிஎஸ்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்கும்.
இது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், அவர்கிட்ட இருக்கக்கூடிய சில ஆதரவாளர்கள் வந்து கூட விரும்பலாம். ஆனால் அதிமுக தொண்டர்கள் அதை விரும்புவாங்களா?
அதிமுக டைனமிக்ஸ் மாறிட்டு, கலைஞர் புரட்சி தலைவி ஃபைட்டு போனதுமே அந்த டைனமிக்ஸ் மாறிட்டு.
ம். ம். சரி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபது சதவீத பலம் உள்ள கட்சி முப்பது சதவீதம் தான் வந்து, அந்த அணியோட பலம் அறுபது சதவீதம்.
இல்லை சார், பலம் கூடுது குறையுது, அரசியலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். திமுகவும் ஏற்ற இறக்கங்கள் சந்திச்சிருக்கு, அதிமுக இறக்கம் இருக்கு, ஏற்றம் வராதுன்னு சொல்ல முடியாது இல்ல.
ஏற்ற இறக்கம் இல்லை, இறக்கம்தான் இருக்கு. சீமான் ஏறுறதுனால எடப்பாடிக்கு இறக்கம்தான்.
ம் இல்லை, அதான் சார், ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் அதற்காக வந்து அந்த எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது வந்து மாறிடாதுல்ல. இப்போ அதிமுகவினுடைய முகமாக அவர் வெளியே இருந்தாலும் கூட, அவர் உள்ள வர முடியாவிட்டாலும் கூட அதிமுகவினுடைய முகமாகத்தான் திரு ஓபிஎஸ் பார்க்கப்படும். அவர் போய்
நெடுஞ்செழி நெடுஞ்செழியன், பாவுசா, சத்தியவாணி முத்து இவங்கெல்லாம் ஏன் எம்ஜிஆர்கிட்ட போனாங்க? கலைஞருக்கும் அவங்களுக்கும் எம்ஜிஆர் கலைஞர் விரோதத்துக்கு முன்னாடியே கலைஞருக்கும் அவங்களுக்கும் விரோதம் வந்துட்டு, அப்போ கலைஞர் கூட அவங்களுக்கு வை பாலசுந்தரம் உட்பட ட்ராவல் பண்ண முடியாது. வை பாலசுந்தரம் தனி அமைப்பாக வச்சு எம்ஜிஆருக்கு ஆதரவாக இருந்தார். சத்தியவாணி முத்து எம்ஜிஆரோட சேர்ந்து மத்திய அமைச்சரானார். நெடுஞ்செழியன் எம்ஜிஆரோட சேர்ந்து நம்பர் டூ ஆனார். பாவுசா எம்ஜிஆரோட சேர்ந்து பொதுச் செயலாளர் ஆனார். ஸோ இவங்கெல்லாம் கலைஞர் கூட ட்ராவல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஓபிஎஸ்க்கு வந்து எடப்பாடி கூட ட்ராவல் பண்ண முடியாது. காலம் கடந்துட்டுங்கிறாரு. காலம் கணிஞ்சிருக்கும் போது மட்டும் சேர்த்து விடுவார்னு நினைக்கிறீங்களா?
ம்
உள்ளே வந்து தோத்தா முக்குலத்தோர் கம்யூனிட்டி பவர்ஃபுல்லாக ப்ளே பண்ணி இவரை தூக்கி போட்டுருவாங்க எடப்பாடியை. ஸோ அதனால இவருக்கு மேலே இருந்த சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூணு வரையுமே வந்து எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார். அதனை எடப்பாடியை குறை சொல்லலை, தப்புன்னு சொல்லலை.
ம் ம்
எந்த தலைவரும் தான் பிடிச்சதை விட மாட்டான், அப்படி தான் இருப்பான்.
ம் ஸோ அதுக்குனால வேற வழி இல்லை. இந்த முடிவு எடுக்கிறதன் மூலமா நம்ம
இது நல்ல முடிவு தானே. க கண்ணப்பனின் முடிவு, செந்தில் பாலாஜியின் முடிவு, அனிதா ராதாகிருஷ்ணன் முடிவு, K K sir Reddiar அண்ணனுக்கு முடிவு.
ஆ அதுதான் sir, right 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 sir. நீங்கள் இதெல்லாமே நீங்கள் சொல்கிற பட்டியல் ஓகே. ராஜேந்திர அவர் அவர் ஆகட்டும், செந்தில் பாலாஜி ஆகட்டும், அல்லது முதலுக்கு முன்பு சேர்ந்த திரு முத்துசாமி ஆகட்டும், இல்லை இவரை கூட எடுத்துக்கோங்க, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகட்டும், எல்லாருமே இங்கேருந்து போயிருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் திரு ஓபிஎஸ் வந்து அந்த ஒரு அமைச்சர்கள் பட்டியல் இடம்பெறக்கூடியவர் அல்ல.
இல்லை இல்லை அதோட பெரிய பட்டியல ஸ்டாலின் கொடுப்பார்.
ஆ முன்னாள் சார் முன்னாள் சார் முன்னாள் முதலமைச்சர், அதிமுக முதலாம் முதலமைச்சர் அவர் ஜெயலலிதாவினோட அதற்கு அடுத்து அந்த இடத்துல வைத்து பார்க்கக்கூடியவர் அந்த முகாமுக்கு போறாருன்னா அதை எப்படி அதிமுக அந்த ஏற்று பாருங்க.
ஸ்டாலின் அதோ அதோட பெரிய இடம் இல்லை, அதோட அதோட பெரிய இடத்த அது சொல்லுங்க சொல்லுங்க அதோட பெரிய இடத்த ஸ்டாலின் கொடுப்பாருங்கிறதுக்கு தான் udhayanidhi stalin வந்து அந்த வரவேற்பை.
udhayanidhi stalin ஐ விட பெரிய இடமா
இது there are so many ifs and buts. ஒரு நல்ல இடம் உண்டுங்கிறது மட்டும் உறுதி.
சார்? அவர் அடுத்த நிலை அப்படின்னு பார்க்கிற பொழுது நமக்கு இமிடியேட்டாக அவர் முதல்வர், இவர் துணை முதல்வர். அதை தாண்டி ஒரு முக்கியமான இடம்ங்கிறது
இன்னைக்கு கூட அவரை மையப்படுத்தி தான் எல்லா ஊடகமும் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னா, அவர் பெரிய ஸ்டேச்சரில் இருந்தவர், நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு ப வாக்கு வந்து கருத்து கணிப்பில் வந்தவர்.
ம்.
கருத்து கணிப்புக்கு நான் மரியாதை கொடுக்கவும் கிடையாது, நல்ல ஒரு பார்வை இருந்தவருக்கு, இரட்டை தலைமையாக இருந்தவர், முதலமைச்சராக மூணு முறை இருந்தவர், ஜெயலலிதா விசுவாசின்னு பெயர் பெற்றவர்.
ம். சரி. ம். ம்.
ஸோ அந்த இது அவருக்கு கிடைக்குது. இப்போ அவர் கடைசியாக வந்து ஒரு தொகுதியில் நின்று ஒரு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அவரால் பதிமூணு சதவீத வாக்கு எடப்பாடி இழந்திருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் என்டிஏக்குள்ளே அவர் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிற்று.
ம்.
அவரே வெளிப்படையாக அனுமதி கேட்டு அனுமதிக்கப்படலை.
ம்.
எடப்பாடியை முதலமைச்சர்னு களங்கான்றதுல அவருக்கு விருப்பம் இல்லை.
ம்.
அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் இதுதான் பெட்டர் ஆப்ஷன்.
ம்.
விஜய் ஆப்ஷனோ சீமான் அவரை சந்திச்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
சீமான் ஆப்ஷனோ வந்து அவருக்கு ஒரு இவ்வளோ காலம் மத்திய ம மாநில அமைச்சராக இருந்தவருக்கு வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல் ஆப்ஷனாக இருக்காது.
ம். சரி, அதை பற்றி கூட நான் டீட்டெயிலாக கூட உங்களுக்கு கேட்க போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வேற வழி இல்லை, திமுக போயிட்டாருங்கிறதும்
இருக்க வழியில் பெட்டர் வழி இதுன்னு நினைக்கிறாரு.
இல்லை, நோ ஆப்ஷன்ஸ்
எட்டு இதுதான் எட்டு மாதத்தில் இதுதான் தெளிவாகும்.
தெளிவாகுமா புரியல. எட்டு மாதத்துக்குள்ளே வேற திமுக ஆதரவு நிலையிலேருந்து மாற மாட்டார். ஆனால்
இந்த என்னோட கருத்து இதுதான் எட்டு மாதத்தில் தெளிவாகுங்கிறேன். இப்போ இது வந்து அதை நோக்கி பயணிச்சிட்டாரு, அதுதான் தெளிவாகும்.
ம்
அரசியல் எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைங்கிற வார்த்தையை சொல்லிட்டாலே அதை நோக்கி ப பயணிச்சிட்டாரு.
முடிஞ்சு போச்சு, நான் அவங்க ஆதரவு தெரிவிக்கிறேங்கிறது அதுக்கு மீனிங்.
ஆமாம் ஆமாம். இப்போ வேணால் ஒன்று ரெண்டு வேற எம்ஜிஆர் கனவுக்கு எதிர், ஜெயலலிதா கனவுக்கு எதிர்னு இவர் வீட்டை இருக்கவங்க கூட எடப்பாடி எடுக்கலாம்.
ம். ம். சரி,
அதனால ஒன்றும் ஆயிரப்படுறதில்லை.
அதனால் ஒன்றும் ஆயிரம் போல் அந்த ஸ்டாண்ட்லேருந்து அவர் பின்வாங்க மாட்டார். இப்போ செய்திகளை பார்க்குறோம், இன்னும் சில பாஜகவில் கூடிய சில முக்கியமான தலைவர்கள் ஓபிஎஸ்ஸை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகளில் இறங்கியிருக்கிறாங்க. சமாதானமாகி அவர் மீண்டும் இந்த அணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இபிஎஸ்ஸை தவிர இன்னொரு சிஎம் கேண்டிடேட்னா நானே பேச முடியும்.
சார், இபிஎஸ் தெளிவுபடுத்துறாருல, நீ கூட்டணி குறித்து கேட்கின்ற பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கு, பாஜக கூட்டணியில் சில கட்சிகள் இருக்குங்கிறாரு.
அதாவது
அந்த சில கட்சிகள்ல ஓபிஎஸ் கூட இருந்து போலாமா? திரு டிடிவி இருக்கிறாரு அதே மாதிரி.
அந்த இடம் இபிஎஸ் சிஎம்னா ஓபிஎஸ் இருக்க மாட்டார்.
ம்.
அதுதான் என்னோட கான்செப்ட். அதான் இபிஎஸ் சிஎம் இல்லைன்னா அதுவும் ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
சரி சரி, இப்போ அவருடைய இந்த முடிவுக்கு காரணமா நீ எதை நினைக்கிறீங்க? பாஜகவில் தனக்கு மரியாதை கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயமா, இல்லை இபிஎஸ் முதல்வருங்கிறதுல பாஜகவினர் தெளிவா இருக்கிறனால இந்த முடிவை அவர்
ரெண்டும் ரெண்டும் ஒன்றோடு ஒன்றிணைந்தேன்னு அவர் கருதுறாரு. நான் அது இல்லைன்னு என்னோட எண்ணம்.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
அவர் அதை கருதுறாரு. அவர் கருதுறதாங்க. நான் இல்லைங்கிறது மேட்ரே இல்லை.
ம். இல்லை சார், அவர் கருத்து சார்.
நான் இந்த இடம் நான் நான் இந்த நான்
இப்போ நீ இல்லைன்னு சொல்றீங்கன்னா அதை எப்படி டிஃபெண்ட் பண்றீங்கன்னு கேட்குறேன். பாஜக பண்ணல, அவரை மரியாதை கொடுக்கல, கொடுக்க ம்
அப்படி நான் சொல்ல வரல. அவர் அவர் நினைக்கிறது இபிஎஸ் முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்மளை ஒதுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஓடிக்கிட்டாங்க. சரி.
அவர் ஒதுக்கப்பட்டது உண்மை.
அப்போ அவர் அதுல இருந்து தான் பயணிக்க முடியும். என் கருத்தை அவர் அந்த இடத்துக்குள்ள எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். இல்ல, நான் அதிமுகல ஓகே சார். ஒதுக்கப்பட்டது உண்மை தானே?
அதைத்தான் நான் சொல்றேன் திரவியம்.
ம்.
அந்த உண்மையின் அடிப்படையில் தான் அவர் நகர முடியும்னு நான் சொல்றேன்.
சரி.
அதுல தவறு இல்லைன்னு சொல்றேன்.
சரி.
என் கருத்து என் கருத்து தான், அது வேற விஷயம்.
சரி.
நான் மோடியின் மேல உள்ள பட்டுதல கூட சொல்லலாம்.
ம்.
அவர் வந்து என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் இபிஎஸ் வந்தாச்சுன்னு தான் நினைப்பார்.
ம்.
நான் உள்ளுக்குள்ளே பார்த்து மோடி ட்விட்டில் போடலை, எக்ஸலத்தில் போடலை, சசிகலா மேட்டரில் நம்ம ஜெயித்த மாதிரி இதுலேயும் நாம ஜெயித்தரலான்னு நான் போயிட்டு இருக்க முடியுமே தவிர நான் ஜெயிப்பேன்னு வைகுண்டராஜன் நம்ப முடியாது.
ம். ம். ம்.
We we Murals Vaikuntharajan நம்ப முடியாது. அண்ணன் சொல்கிறதான் கரெக்ட்னு சொல்ல முடியாது. அவர் சசிகலாவோட தான் இருப்பார்.
ம்.
அண்ணன் சசிகலா அடிச்சிருவான்னு வைகுண்டராஜனுக்கு நம்ப முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் பட்ட ஒரு இதுக்குள்ளே தான் சில காரணங்கள் எனக்கு இருந்தாலும் ஓபிஎஸ் முடிவு அண்ணன் பண்ருட்டி சொல்கிற மாதிரி அவங்கள பொறுத்தவரை சரியான முடிவு தான்.
ம். சரி. நான் அதை தான் சார் இப்போ அவங்கள் பொறுத்தளவில் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. அவரே சொல்றாரு, இத்தனை ஆண்டு காலம் நான் அனுபவம் இருக்குது, இருபத்தைந்து ஆண்டு காலம் ஜெயலலிதாவுடைய நேரடி பார்வையில் இயங்கினவன், அப்படின்னால எனக்கு அதை இதில் ஒரு தப்பான இதெல்லாம் எதுவுமே இது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் செய்தியாளர்கிட்ட நேரடியாக சொல்கிறாரு. நான் உங்கள்கிட்ட ஒரு விமர்சகராக பார்க்க, நீங்கள் கடந்த காலங்களில் பேசும்போது திரு ஓபிஎஸ்க்கு கொடுத்த அந்த ஒரு மரியாதை இருக்குல்ல, ஒரு முறை எடப்பாடி இபிஎஸ் வர்சஸ் ஓபிஎஸ்ன்னு வரும்போது நீங்கள் ஓபிஎஸ்ஸை பல இடங்களுக்கு மேலே தூக்கி வச்சு நீங்கள் கொண்டாடினதை பேசுனதை இருக்கு, இப்போ இருக்கு.
கண்டிக்க உண்மை உண்மை.
அந்த ஸ்டே அந்த நிலை வந்து இப்போ அந்த இதை அப்படியே கண்டினியூ பண்றீங்களா, இல்லை தேசிய ஜனநாயக கூட்டத்திலேருந்து வெளியே வந்தனால அதை மாறுபட்டீங்களான்னு கேட்குறேன்.
மொத பாயிண்ட் அவர் ரிசைன் பண்ணாம இருந்தாருன்னா காமராஜ் மாதிரி வருவார், பெரிய மக்கள் தலைவர் வருவான்னு சொன்ன வேணாம்.
ம்.
அவர் ரிசைன் பண்ணிட்டார். அவருக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஐயாவுக்கு ரிசைன் பண்ணிட்டார்ல.
ம். ம்.
அவர் ரிசைன் பண்ணதுக்கான காரணங்களை அவர் நிலைமையில ஒரு ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஷிப்பில் இப்படி தானே நான் செய்ய முடியும்னு என்னை மதித்து பதினஞ்சு நிமிஷம் விளக்கம் கொடுத்தாரு.
யோசிக்கும் போது ம்.
அதுக்கு பிறகு ரிசைன் பண்ண தப்பு தப்புன்னு நான் பேசிகிட்டு இருக்க முடியாது.
கண்டிப்பா.
அன்னைக்கு நான் தப்பு தப்புன்னு பேசணும் வந்தான், நீங்கள் ரிசைன் பண்ணாதீங்கன்னு கெஞ்சினவன் தான்.
ம். ம்.
நீங்கள் ரிசைன் பண்ணலன்னா உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்பிக்கையில்லா தீர்மானமே வராது, கவர்னர் மெஜாரிட்டியை கோரதுக்குள்ள அளவுக்கு எதுவும் பண்ண மாட்டார், மெஜாரிட்டி கவர்னர் கேட்க மாட்டார், நீங்கள் தான் மெஜாரிட்டி, நீங்கள் ரிசைன் பண்ணாத வரை நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த ஃபுல் டேமையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க நான் சொன்னேன்.
முடிச்சிருங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. ம்.
உங்களுக்கு இதுவும் நான் தான் சொன்னேன்.
ம்.
அவர் ரிசைன் பண்ணிட்டாரு, பெரிய ஷாக்கு நமக்கு.
சரி.
அதற்கு பிறகு அவர் வந்து சசிகலாவை ஈசோட் பண்ணுறதுக்கு இரட்டை தலைமையாக வந்து சசிகலாவை அதிமுக அரசியலுக்குள்ளே வரவிடாம பண்ணாங்க. இது நான் ஒருத்தன் தானங்க தெளிவாக சொன்னேன், மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே சசிகலா வர முடியாதுன்னு சொன்னேன்.
ம்.
அதற்கு பிறகு தினகரனை சசிகலா விட்டு விலகி நாலு மணிக்கு Annamalai ட்விட்டரில், அன்னைக்கு ட்விட்டர் வாழ்த்து போட்டார்.
ம்.
அஞ்சு மணிக்கு வாழ்த்து பிறந்த நாள் பேசி வந்து அலையன்ஸுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். இப்போ வந்து காலம் மாறியாச்சு, ஒரு மக்களவை தேர்தல் நடந்தாச்சு, எடப்பாடி இருபது சதவீத ஓட்டு எடுத்தாச்சு, இருபது சதவீதமும் மோடி எதிர்ப்பை டைலூட் பண்ணதுக்கு வேணும்னு பாஜக தலைமை நினைக்கிறாங்க.
அந்த கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. அதாவது நீங்க அந்த ஓபிஎஸ் இப்ப எடுத்த முடிவு அவரை பொறுத்தளவுல அந்த டயத்துல உங்களுக்கு ஷாக்கு. ஆனா அவர் எடுத்துட்டு கூடாதுன்னு சொன்னீங்க, எடுத்துட்டாரு. ஓகே. அதே மாதிரி தான் இந்த முடிவையும் நான் கேட்கிறேன்.
அவர் விளக்கம் கொடுக்க இந்த
இப்போ எடுத்த முடிவு அவரை பொறுத்த அளவுல சரி, ஆனா உங்களை பொறுத்தளவு எப்படின்னு கேட்கிறேன்.
அவரை பொறுத்தவரை இந்த முடிவு நூற்றுக்கு நூறு சரிதான். அவர் கட்சி ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
சரிதான், ஏத்துக்கிட்டாரு. சரி.
என்ன என்ன பொறுத்தளவில் மோடிக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துருக்கலான்னு தான் நான் பீயிங் மோடிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய போது அவரை இழந்தது மோடிக்கு ஒரு இழப்புன்னு தானே நான் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
பட் அவரை பொறுத்தவரை சரிங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ம். பாஜக இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
அவர் அவர் வெளிப்படையாக அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டதும் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கலாங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்.
அதுக்கான ரீசன் அவர் நினைக்கிறது வேற, நான் நினைக்கிறது வேற.
ம். பாஜக அப்போ இந்த விஷயத்துல வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு தடுமாற்றமான நிலையில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஏடிஎம்கே இந்த டீமை அங்கங்க ஒரு பிரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த குரூப்பை கையாளுறதுல அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கும்.
அதெல்லாம் ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்குள்ள ஒரு லிமி லிமிட்டுக்கு மேலே தலையிட முடியாதுங்கிறத நான் பல வாதங்களில் சொல்லியிருக்கிறேன்.
தலையிட முடியாது, தலையிட முடியாது. ம். ம்.
இப்போ எங்களுக்கு இந்த இடத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னென்னா, அந்த தன்னை சந்தித்தவர்கள் லிஸ்ட்டில் போடும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பேரை மோடி போடலை.
ம்.
படம் ஃபஸ்ட்டில் இவர் தங்கம் தென்னரசு, நெஹ்ரு இருந்தார்னு நினைக்கிறேன்,
ஆமாம், இவர் நம்ம டிஆர்பி ராஜா.
ராஜா, இவங்களெல்லாம் போட்டுக்கிட்டு தென் ops இபிஎஸ்ஸை போட்டுக்கிட்டு தென் இவர் வேலுமணியை போட்டுக்கிட்டு கடைசியாக வாசனை போட்டு அந்த இதை போட்டிருக்காரு. யார் பேரையும் போடலை, டிக்னிட்டரிஸ் போட்டிருக்கிறாரு. அப்போ நாம் சொன்னது பலத்துக்கேற்ப பங்கீடு வர்றது வரை எட இபிஎஸ்ஸை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணாண்டாம், ஏமாற்றி விடுவார்.
ம்.
உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு சதவீதம் தான் தரேன்னாரு. annamalai தன் உழைப்பால் அஞ்சு சதவீதம் எடுத்து மூணாவது இடம் வந்தார். நான் அப்பவும் சொல்லியிருப்பேன், annamalai தான் மூணாவது வருவாருங்கிறத நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
அதே மாதிரி மக்களவைத் தேர்தல்லையும் முந்நூற்றி முப்பது ஜெயிக்கும், மூணாவது முறை மோடி பிரதமர்ன்ட்டு கடைசியில் ஆறா பன்னெண்டாங்களா, ஆறுக்கு மேலே நகர மாட்டேன்னு பன்னெண்டு கேட்ட annamalai annamalai கிட்ட கூட்டணி உடஞ்சுது. இப்பவும் ஒரு வேளையில் இவரை தவிர எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்னு இன்னொருத்தரை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை நமக்கு வரலாம். அவர் சீட்டு தராத பட்சத்தில் அதைத்தான் செய்ய வேண்டியது இருக்கும். எனவே அவசரப்பட்டு அவரை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணாண்டாங்கிறது மோடிக்கிட்ட நம்ம வச்ச ரிக்வெஸ்ட்டு.
ம்.
அது இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படுது, இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படுது.
ம். ம். ஆனால் அவர் எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறாரு. நான் தாங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடை பொறுத்தவரை நான் தான் தலைவர், நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அதை தெளிவுபடுத்துறாரு. annamalai கூட அதை தெளிவுபடுத்துறாரு. நான் அதை மட்டும் அந்த மாதிரி எதுவுமே சொல்லி இந்த கூட்டணி இந்த கூட்டணி உருவானதுல என்னுடைய பங்கு இல்லை.
உண்மை
ஆனா வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி annamalai சொல்லிடுறாரு.
அண்ணாமலையே தெளிவாக சொல்லிட்டாரு, அண்ணாமலையே தெளிவாக சொல்லிட்டாரு.
ஆமா. ம்.
மோடி இதை இன்னும் என்டார்ஸ் பண்ணலை. மொதல் ட்விட்டில் வந்து திமுகவுக்கு எதிராக தான் அந்த ட்வீட் போட்டிருந்தார். அமித்ஷா அமித்ஷாவே சொல்லும்போது உள்ள அந்த ட்வீட்டில் மோடி சொல்லலைங்கிறதான் நான் அன்னைக்கு எடுத்தேன்.
சரி.
இப்பவும் மோடி சொல்லலை. இந்த இடத்துக்குள்ள அமித்ஷாவும் முதல்ல சொன்னவர் இப்போ அதை பற்றி பேசாம தான் இருக்கிறாரு.
ம். ம்.
பட் annamalai நான் இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு இல்லைங்கிறதுக்காக சொல்லிட்டாரு, நயினார் சொல்றாரு.
ம்.
பட் அந்த எக்ஸ்தல மோடியின் பதிவுக்கு பிறகு
ம்.
என்டிஏக்கு இன்னொரு சீஃப் மினிஸ்டரையும் கொண்டு வர முடியும். அந்த சூழ்நிலைக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பத்து பன்னிரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் கூட்டணி நாங்கள் முடிவு பண்ணோம், யார் இருப்பா என்ன இருப்பான்னு எகத்தாளமாக ஆணவமாக பேசினவர் அப்படியே கீழே இறங்கி எங்களையும் பாஜக பிரிக்க முடியாது, பிரிக்கிறதுக்கு சதி பண்ணுறாங்கன்னு பேசுகிறார்.
ம். டோன் மாறிச்சிருச்சுங்க.
கடுமையாக மாறிட்டு யார் சதி பண்ணுறாருன்னு ஐயா மனசுக்கு தான் தெரியும், ஐயாவுக்கு தான் தெரியும். சதி பண்ணுறாங்கன்னு பேசுகிறாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தின் பின்னணியில் பத்து சதவீத பதினஞ்சு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்லேயும் மாறி மாறி பேசுகிறாரு, இதுலேயும் மாறி மாறி பேசுகிறாரு. லேட்டஸ்டாக பேசியிருக்கிறது எங்களையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு. அப்போ விஜய் பல நிரூபிக்காத விஜய் ஜானகி சிவாஜி மாறி போயிடும், ஒருத்தருக்கு கையில் வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற எங்கள் கருத்தை ஏற்றுட்டு தான் இப்போ பேசுகிறார் ஐயா.
ம், ம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றாம் தேதி ரெண்டு மணிக்கு, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அடுத்து அடுத்து என்ன பேசுவாருன்னு தெரியல.
ம். ஆகஸ்ட். ம், ம்.
இன்னைக்கு வந்து அவர் பாஜக முக்கியமான கட்சி, தவிர்க்க முடியாத சக்தின்னு இன்னொரு சிஎம் என்டிஏ ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு ஆடிட்டர் குருமூர்த்தி, Annamalai, தென் பிஎம்ஓ இவங்கெல்லாம் செய்திருவாங்களோங்கிற எண்ணத்தில் அவர் வந்து பாஜகவுக்கு உரிய மரியாதையும் கொடு கொடுக்குறாரு. இதை பயன்படுத்தி பிஎம்ஓ வந்து பலத்துக்கேற்ற சீட்டை வாங்கிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்,
ஸோ அட்லீஸ்ட் அந்த சீட்டு பேரத்துலயாவது இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்க.
நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
மத்ததுதான் வந்து நினைச்சபடி நடக்கல.
இன்னொரு சிஎம் வராரோ இல்லையோ, இன்னொரு சிஎம் வந்துருவாருன்னு மிரட்டியாவது சீட்டை வாங்கிடணும்னு நினைக்கிறேன்.
ம். சார், இன்னொரு பக்கம் சார் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், திரு OPS வந்து திமுக பக்கம் போறதுனால, திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதுனால திமுகவுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது?
மு க ஸ்டாலினுக்கு தெரியும் என்ன லாபம்னு.
இல்லை, விமர்சகரா உங்கள்கிட்ட கேட்குறேன் சார்.
விமர்சர
நானா நீங்களும் நீங்களும் பல முறை சொல்லியிருக்கீங்க, ஊடகங்களையும் எல்லாருமே திரும்ப திரும்ப சொல்றாங்க, திமுக கூட்டணி ஒன்று தான் ஒரு இன்டாக்டான ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா இருக்குது, பிரியாம இருக்குது, தொடர்ந்து செயல்படுறாங்க, அவங்களுக்குள்ள எந்த ஒரு விதமான ஒரு சலசலப்பும் இல்லை, தொடர்ந்து பயணிக்க போறாங்க அப்படின்னு. எக்ஸ்ட்ரா இதுல வந்து திரு ஓபிஎஸ்னுடைய ஒரு ஆதரவு அல்லது பலம்ங்கிறது வந்து திமுகவுக்கு தேவைப்படுமா என்ன?
வெற்றி பெற்ற அணியில் புதுசாக அணிகள் கட்சிகள் வர்றதுங்கிறது வந்து அந்த வெற்றி களிப்பில் இருக்கக்கூடிய மாஸ் லீடர்ஸ் வந்து விரும்ப மாட்டாங்க.
ம். அதான் கேட்குறேன்.
ஸ்டாலின் தன்னை புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், முத்தமிழறிஞர் மாதிரி மாஸ் லீடராக தகவமைக்கல.
ம்.
ஜோதிபாசு மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு, ஒரு கிரெடிபிலிட்டி உள்ள லீடராட்டு, ஒரு அணியை இண்டாக்டாக கொண்டு போகக்கூடிய ஒரு லீடராக தான் தன்னை தகவமைக்கிறார்.
ம். ம். ம்.
அப்போ அபண்டன் காஷனில் அடிஷ்னலாக அந்த அணிக்குள்ளே யாருமே வந்து முரண்படாத வகையில் புதிய கட்சிகளை சேர்க்கறதெல்லாம் தப்பு இல்லை.
ம்.
அதைத்தான் In consultation with our allies new allies will கம்னு சொன்னார்.
ம்.
தேமுதிக வந்ததுமே அண்ணன் வைகோ நேற்று வந்ததுமே இன்னைக்கு அண்ணன் வைகோ போய் நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு உறுதிப்படுத்திட்டு போயிட்டார்.
போய் சந்திச்சார். ம்.
அப்போ இந்த இடத்துல ஸ்டாலினுக்கு கரம் வாங்கிட்டு இப்போ எல்லாரும் தேமுதிக என்டிஏக்கு போகுது, இப்போ அந்த politics பண்ணுறாங்க இந்த politics பண்ணுறாங்கன்னாங்க.
ம்.
அப்போ இந்த தேமுதிக உள்ள வர்றதுங்கிறதுலே ஸ்டாலின் கரம் இங்கே உயருது.
ம்.
ஸோ காங்கிரஸ் வந்து விஜய் கூட போகுது, ராகுல் காந்தி அங்கே மாநாட்டுக்கு வராங்கன்னா கள்ள கப்சாக்களையும் கட்டுக்கதைகளையும் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இனிமேல் அந்த மாதிரி கதைகள் ஸ்டாலினுக்கு எதிராக விடப்படுறது கூட குறையும்.
ம்.
ஸோ இரு கூட இருக்கவங்களுக்கும் வெற்றி பெற்றுட்டு இருக்கோம். ஸ்டாலின் முடிவு பண்ணட்டுங்க, அவர் முடிவு பண்ணிவிடுவார், தலைவர் எங்கள் தலைவர், அவர் நல்லதுக்கு தான் கூட்டணி வெற்றிக்காக தான் பண்ணுவார்னு அவங்களும் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
ப்ரொவைடிங் விசிகா மட்டும் அந்த வன்னியரசு வந்து எந்த ஒரு பாமக ஃபேக்ஷனையும் ஏற்றுக்க மாட்டேன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறார்.
சரி. ஸோ இந்த முடிவுங்கிற சார் நீங்க எப்படி கணிக்கிறீங்க? அதாவது திரு OPS தங்களோட நிர்வாகிகளோட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கணுமா? இல்ல திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற திரு மூத்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுங்க, நான் விலகி வந்ததை சொல்ல, விலகி வர்றது அவர் தெளிவுபடுத்துறாரு, எனக்கு அங்க மரியாதை இல்லை, சுயமரியாதை உள்ள ஆளு அப்படிங்கிற விஷயத்த. அது இருக்கட்டும், அது உண்மையா கூட இருக்கும், உண்மையா கூட இருக்குது, நேரடியா அவரே அதை அனுபவிச்சிருக்கிறாரு. ஆனா திமுக நோக்கி போறதுங்கிற அந்த முடிவு இருக்குல்ல, அது அவர் எடுத்த முடிவா இருக்குமா, இல்ல திரு பண்ருட்டி ராமச்சந்திரனோட அரசியல் அனுபவசாலிகள் சொன்ன ஒரு விஷயமா இருக்குமான்னு கேட்கிறேன்.
எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு கலைஞர் எண்பதில் எடுத்த முடிவு, தொண்ணூத்தெட்டில் டாக்டர் ஐயா எடுத்த முடிவுங்கிற அந்த எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸுங்கிற அந்த டிக்டம் படி எடுத்த முடிவு. அதில் பன்னீர் பண்ருட்டி ராமச்சந்திரனோட பங்களிப்பு அதிகம்
அதுல இருந்திருக்கும். இது இப்படி போனா கரெக்டா இருக்கும்னு ரூட் வழி வழி சொல்லி கொடுத்தாரு அவர் தான்
கண்டிப்பாக இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும். பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆன்டி கலைஞர் தானே தவிர ப்ரோ ஸ்டாலின்.
அப்படி சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நானே கூட அண்ணன் அப்படி இருப்பாரோ பழைய கோபத்தில் இருப்பாரோன்னு நினச்சேன்.
ம்.
அப்போ தான் நான் யோசித்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பதுக்கு நாற்பதும் திமுக வரும்னு தானே சொன்னார். இப்பவும் அண்ணன் வந்து திமுக ஜெயிக்கும், ரெண்டாயிரத்துக்கு தானே போட்டின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ அந்த இடத்துக்குள்ளே வெற்றி பெறக்கூடிய திமுக அணியில் OPS இருக்கிறது தான் எதிரியான இபிஎஸ்ஸை பழி வாங்குறது கரெக்டாக இருக்குங்கிறது தான் பண்ருட்டியாரும் சொல்லியிருப்பார்.
ம். ம். இப்போ இந்த இன்னொரு விமர்சனமா வைக்கப்படுது சார், அதாவது ரொம்ப குறுகிய காலத்துல இந்த டிசிஷனை நோக்கி அவர் போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாராட்டிக்கிட்டே வராரு. அதற்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல நீங்க பார்த்தீங்கன்னா திமுக அரசு தான் கடுமையான விமர்சனங்கள் அறிக்கை மூலமா. அந்த அறிக்கை ஊடகங்களுக்கு வருதா வரலையா, ஹைலைட் பண்ணாங்களாங்கிற விஷயம் மேட்டர் இல்லை. ஆனா வந்து இன் இப்போ வருது, இப்போ ஹைலைட் ஆயிருச்சு.
ஆனால் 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 இப்போ பார்த்ததும் ஹெட்டிங்கு அது இதுன்னு என்ன ஹைலைட் ஆயிட்டு
ஆனா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில, ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளியில திமுக அரசு கண்டனம் வன்மையாக கண்டிக்கிறோம் சொல்லி ஸ்டேட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம டெய்லி பாக்குறோம் அவருடைய ட்விட்டரை, எக்ஸ் தளத்தை.
அதிமுக பிளவு சென்டிமெண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே முடிஞ்சு போச்சு வாக்காளர்கள் மத்தியில்.
சரி,
இப்போ அடுத்த கட்ட அரசியல் தான். அடுத்த கட்ட அரசியலில் என்டிஏக்குள்ள எடப்பாடி வந்ததுனால திமுகக்குள்ளே போகிறது தான் தனக்கு the best option அவர் நினைக்கிறார்.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நினைக்கிறாரா, நமக்கு ஒரு பாதுகாப்புன்னு நினைக்கிறாரா?
அரசியல் ரீதியாக ஒரு உயர்வுக்கு அது வழின்னு நினைக்கிறார்.
அது செக்யூரிட்டி அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு அந்த மாதிரி ஃபீல் பண்ணல அவர்.
அந்த மாதிரி அரசியல்வாதிக்கு என்ன பாதுகாப்பு?
அ வேற வேற திரு- ஆ, ஆ.
மக்கள் தான் அரசியல்வாதிக்கு பாதுகாப்பு. அதில் என்ன இருக்கு?
ம். ஒரு பெரிய கட்சிக்குள்ள அந்த மாதிரி அச்சுறுத்தல் அந்த மாதிரி இல்லைல்ல அவருக்கு எதுவும்? ம். அந்த மாதிரி இருக்குதான்னு கேட்க வழக்கமா சொல்லுவாங்கல்ல.
அப்படின்னா எடப்பாடி எப்படி பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்றுப்பார்?
ம்.
இது சும்மா நம்ம ஒரு மக்கள் பொதுவாக அச்சுறுத்தல் அங்கே இருக்கா அப்படின்னு பேசுகிற அப்படியெல்லாம் யதார்த்தத்தில் இல்லை.
ம். சரி.
அரசியலில் எது பெற்றோ எது வளர்ச்சியோ அதுதான் யதார்த்தத்தில் அரசியல்வாதிகள் எடுக்கிற முடிவுக்கு காரணம்.
சரி, இந்த ஒரு விஷயம் பேச்சுல இருக்கா இல்லையா? திரு விஜய் அவர்களோட அவர் சொல்றாரு, நான் பே- அவரும் பேசல நானும் பேசல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி இல்லை, பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அஹ் அது இங்க நடக்கல இன்னொரு இடத்துல வச்சு நடந்திருக்குன்னுலாம் வந்து சொல்றாங்க. அப்படி ஒருவேளை நடந்திருந்தா, இல்ல அப்படி ஒரு முடிவு எடுத்தா அது ஓபிஎஸ்க்கு நல்லதா இருக்குமா?
ஓபிஎஸ் நேற்று நான் நேரடியாக அவரை சந்தித்து பேசும்போது நான் சொன்னேன், இந்த விஜய் சம்பந்தம்லாம் காற்றில் பறக்கக்கூடிய ஓட்டுன்னு, அது அணி அமையாமல் களம் அமையாமல் அவர் என்ன இஷ்யூ பேசான்னு தெரியாமல் பேசக்கூடிய கற்பனை ஓட்டுன்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
அது காற்றில் பறக்கக்கூடிய ஓட்டுன்னு சொன்னதும் அவர் உடனே சிரிச்சுக்கிட்டு, அவரோட மருமகன் காசிராஜன் இருந்தார், மகன் ரவீந்திரநாத் குமார் இருந்தார், என்னோட நண்பர்கள் இருந்தாங்க, கோபாலகிருஷ்ணன் எம்பி இருந்தார்.
ம். ம். ம்.
எல்லாரும் இருக்கும்போதே என்னோட கருத்தை அதில் ஆமோதிச்சார்.
ம். ம்.
விஜய் அன்ப்ரூவ்டு not டெஸ்டடுங்கிற என்னோட கருத்தை தெளிவாக தெளிவாக அந்த இடத்துல ஆமோதிச்சார்.
சரி.
ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அன்ப்ரூவ்டு not tested Vijay ஒரு ஆப்ஷனாக பண்ருட்டியார் காட்டினாருங்கிறது உண்மை, காட்டினாருங்கிறது உண்மை.
ம். அதுதான் கேட்குறேன். ம்.
அது நேற்று காலையில் நடைபயணத்தோடய முடிஞ்சு போச்சே, ஸ்டாலின் சந்திச்சதோட முடிஞ்சு போச்சே.
ம். அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு அதை தான் கேட்குறேன். அந்த இடத்துல ஒருவேளை அங்க இருந்து திமுக தரப்புல இருந்து ஏதாவது சில மூவ்மெண்ட் நடந்திருக்குமா?
விஜயையும் ஓபிஎஸ்ஸையும் அன்புமணியையும் விஜய்க்கு ஒரு ஆப்ஷனாக காட்டினது நான் தான் முத முத.
ம். ம்.
எடப்பாடி இது எடப்பாடி பாஜகவோட சேர்ந்ததும் விஜய் தரப்பு ஷாக் ஆயிட்டாங்க.
ம்.
போல்ட் ஃப்ரம் the blue, பாஜக தான் முக்கியம் முடிவு பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது அதை ஒருச்சுன்னா பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு உங்களை விட்டு போயிருமே, ஏன் இப்படி சேர்ந்தீங்க ஏன் இப்படி சேர்ந்தீங்க பாட ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அப்போந்தான் ravindran duraisamy சொன்னேன்,
ம்.
இது விஜய்க்கு
ம். ம்.
பாமக ஆப்ஷன் இருக்குது, குறிப்பாக அன்புமணி ஆப்ஷன் இருக்குது, ஓபிஎஸ் ஆப்ஷன் இருக்குதுன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அதே ஆப்ஷனை தான் தெள்ள தெளிவாக அவைத்தலைவர் நம்பர் டூவாக இருக்கக்கூடிய பண்ருட்டியாரும் முன்னெடுத்து பேசினார்.
சரி.
அதுக்கு பிறகு ஸ்டாலினை ரெண்டு தடவை சந்தித்து அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லும்போது ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியெல்லாம் ஓபிஎஸ் அரசியல் பண்ணலை.
சரி.
நாற்பது நிமிஷம் ஒன் டு ஒன் ஸ்டாலின்கிட்ட பேசிட்டாரு.
ம்.
நம்பகத்தர நண்பகத்தன்மை உள்ள அரசியல்வாதி ஸ்டாலின், ஒவ்வொரு இதையும் நுணுக்கமாக பார்த்து தன்னோட முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாலின், கொடுத்த வார்த்தையை காப்பாற்றக்கூடியவருங்கிற நம்பகத்தன்மை
ம். ஸோ சில விஷயங்கள் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுக்கு ஸ்டாலினும் உறுதி கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறீங்க. பேச்சு அது
அது வெளியே வரும். எட்டு ஆறு ஆறு அஞ்சாறு மாதம் கழித்து வெளியே வரும்.
வச்சு.
இது பழைய முந்தைய டாக்டர் ராமதாஸ் ஸ்டைல், டாக்டரியா ஸ்டைல் முடிச்சுட்டு வந்துடுவார், வெளியே அரசியல் பண்ணிட்டு இருப்பார், கடைசியாக அது வெளியே வரும் என்ன முடிச்சுட்டு வந்தாருன்னு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இது முடிச்சுட்டாங்கன்னு தான் நான் கருதுறேன்.
கரெக்ட்.
நன்றி.